அட என்னப்பா இது, தல Dhoni கடைசி நேரத்துல போய் இப்படி குண்ட தூக்கி போட்டிருக்காரு. ஃபேஸ்புக்ல இந்த மாதிரி ஒரு போஸ்டை வந்து போட்டிருக்காருப்பா, இதுக்கு என்னதான் அர்த்தம்? இப்படிதாங்க Dhoni ரசிகர்கள் நிறைய பேரு கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், மார்ச் 22ஆம் தேதி IPL வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்காண்டி தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்க சமயத்துலதான் Dhoni வந்து ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, can't wait for new season new role அப்படின்னு வந்து போட்டிருக்காரு. இதை வந்து பார்த்தோன்னே எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது நியூ சீசன் நியூ ரோலா, என்னப்பா வந்து சொல்ல வராரு, ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை CSK காண்டி இந்த தடவை Dhoni கேப்டனா இருக்க மாட்டாரோ, சாதாரண பிளேயரா வந்து களமிறங்க போறாரோ, இதை வந்து மென்ஷன் பண்ணும் விதமா தான் நியூ சீசன் நியூ ரோல்னு போட்டிருக்காரோன்னு சொல்லிட்டு Dhoni ரசிகர்கள் எல்லாருமே இந்த மாதிரி கேள்விகளை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்ல முடியாதுங்க, CSK அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இதுதான் வந்து Dhoni யோட கடைசி IPL. இனிமேல் வந்து அவர் IPLல களமிறங்குறது அப்படின்றது ரொம்பவே ஒரு கஷ்டமான காரியம். அதனால Dhoni போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், CSK வந்து யார் லீட் பண்ணுவா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா வந்திருக்கு. அதனால Dhoni டீம்ல இருக்கும் போதே ஒரு கேப்டனை வந்து உருவாக்கி அதுக்காண்டி ட்ரையலை வந்து CSK பார்த்துட்டாங்க அப்படின்னா ரொம்பவே கன்வீனியன்ட்டா வந்து இருக்கும். ஏன்னா CSK பொறுத்த வரைக்கும் அடுத்து கேப்டன் மெட்டீரியல் யாருமே இல்லை. பென் ஸ்டோக்ஸை இதை நம்பி தான் வந்து எடுத்தாங்க. ஆனா அவர் பாதியிலே வந்தவர் மனுஷன் வந்து பாதியிலே வந்து போயிட்டாரு. அதனால Dhoni இருக்கும் போதே CSK டீமுக்கு ஒரு நல்ல கேப்டனை வந்து உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முயற்சிகளை கூட CSK எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா CSK காண்டி Dhoni விளாண்டா கூட பரவாயில்ல, இந்த ஒரு போஸ்டை வந்து பார்க்கும்போது CSK காண்டி Dhoni விளாடுவாரா அப்படின்றதே ஒரு டவுட்டா இருக்கு. மேபி வந்து பாத்தீங்கன்னா CSK டீம்ல வந்து Dhoni களமிறங்காம மென்டரா கூட களமிறங்க வாய்ப்பு இருக்கு. அதை தான் வந்து பாருங்க, அவர் நியூ சீசன் நியூ ரோல்னு போட்டிருக்காரு, இது கூட இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுதுன்னா, CSK காண்டி Dhoni மென்டராலாம் வந்து களமிறங்குறதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்து CSK plan பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இதை முன்னாடியே வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா வந்து அவரை சும்மா மென்டரா வச்சுக்கிட்டு அவரை வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாம இருக்கிறது வந்து CSKக்கு பெரிய நஷ்டம் தான். இதே வந்து இவரை மென்டர் ஆக்கணும்னு சொல்லிட்டு CSK நினைச்சிருந்தாங்க அப்படின்னா Dhoni யை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வந்து வேற ஏதாவது பிளேயரை வந்து ரீப்ளேஸ்மெண்டா CSK வந்து எடுத்திருப்பாங்க. ஆனா அந்த மாதிரிலாம் வந்து CSK வந்து பண்ணல. இதுல வந்து என்ன தெரியுதுன்னா, கண்டிப்பா இந்த தடவை IPLல வந்து Dhoni வந்து விளையாடுவாரு அப்படின்றது நமக்கு வந்து கிளீனா வந்து புரியுது. ஆனா இந்த ஒரு போஸ்டை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா இந்த போஸ்டுக்கும் Cricket டுக்கும் எந்த சம்மந்தமுமே இருக்காது அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா இதே மாதிரிதான் T20 world cup அப்ப அப்ப வந்து Dhoni என்ன சொன்னார்னா, எப்பா இன்னைக்கு நான் 5 மணிக்கு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்க போறேன் அப்படின்னு வந்து சொன்னாரு. இதை வந்து கேட்டவுடனே Dhoni ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா ஆக்டிவேட் ஆயிட்டாங்க. எப்பா Dhoni என்ன சொல்ல போறாரு, இந்தியன் cricket டீமுக்கு திரும்ப வர போறாரோ, ஏதோ வந்து சொல்ல போறாரோன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆர்வமா இருந்தோம். ஆனா அப்ப வந்து Dhoni என்ன சொன்னார்னா, 2011ல ஓரியோ வந்து அவங்க ஒரு லான்ச் பண்ணாங்க, அப்ப கப்பை வின் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து இந்த தடவை ஓரியோ வந்து புதுசா பிஸ்கட் லான்ச் பண்றாங்க, இப்போ எங்க அப்பா வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாரு. இதை வந்து கேட்டவொடனே Dhoni ரசிகர்கள் எல்லாருமே செம கடுப்பாயி Dhoniயவே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா நீங்களே இப்படி விளம்பரம் பண்றீங்களேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் இந்த ஒரு விஷயத்தை வந்து விளம்பரத்துக்காண்டி பண்ணிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா Dhoni அவர்களோட ஃபேஸ்புக் பேஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல நிறைய வந்து பாத்தீங்கன்னா விளம்பரத்தை பத்தி தான் போஸ்ட் எல்லாமே வந்து போட்டிருக்காரு. அதனால வந்து இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்காண்டி கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு போஸ்ட்டை பார்க்கும்போது நமக்கு வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு போஸ்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.